இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவராலேயன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். ராஜரீக ஆசாரிய கூட்டமாக இருப்பதற்கு அழைக்கப்பட்ட சகோதரரே, உங்களுக்காக நற்செய்தியில் கொடுக்கப்பட்டிருக்கிற மகிமையுள்ள நம்பிக்கையை உங்கள் முன்பு இலக்காக வைத்து அதே நோக்கத்திற்காக முயற்சி செய்யுங்கள். ஆயினும் தேவ ஆவி வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே நீங்கள் வஞ்சிக்கின்ற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். 1 தீமோத்தேயு 4:1 கூறப்பட்டிருக்கிற கெடுக்கிற ஆவியின் கிரியைகளுக்கு கொஞ்சம் பயப்படாமல், கெடுக்கிற ஆவிகளை குறித்து நீங்கள் கொஞ்சமும் பயப்படாமல் உங்கள் நோக்கத்தில் மகிமையுள்ள நம்பிக்கையே பெரியதாக எண்ணுங்கள். உங்களிலே நீங்கள் கொண்டிருக்கிறதான நோக்கத்தின் மகிமையே பெரிதாக எண்ணுங்கள். பேர் கிறிஸ்தவர்களை விட பிரத்யேகமாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிரித்தெடுக்கப்பட்ட மக்களாக தேவனுடைய சம்பத்தாக இருக்கிறோம் என்பதை ஒரு காலும் மறந்து விடாதீர்கள், மறக்கவும் கூடாது. உலகத்திலிருந்து பிரிந்து உயர்த்த நம்பிக்கையையும் உயர்ந்த கொள்கையையும் பிடித்து கொண்டு தேவனுடைய ஆழங்களை அறிவதற்கு கடந்த கால இருளை விட்டு ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வந்திருக்கிறோம். எனவே நாம் இந்த உலகின் ஆவியை உடையவர்களும் பெயர் கிறிஸ்தவர்களும் அறியாமையிலிருந்து நம்மை எதிர்க்கிறார்கள். நாம் வெளிச்சத்தில் இருக்கிறோம், அவர்கள் இருளில் இருக்கிறார்கள். எனவே நாம் தைரியமாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.